விஜய் சார், இப்போ நீங்கள் ஒரு வீடியோ மெசேஜ் அனுப்புனீங்க மகளிர் தினம் அன்னைக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக அரசை விரட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தீங்க வீடியோ. சரி, நான் கேட்கேன், நீங்கள் சினிமாவில் உச்சத்தில் இருக்கிறீங்க. ரெண்டாவது, சினிமாவில் சுத்தமாக இருக்கா? நீங்கள் சினிமாவில் சம்பாதிச்சிருக்கிறீங்க, சினிமா வச்சு தான் இன்றைக்கி பேரும் புகழும், வீடு, பங்களா, தியேட்ரு, இடங்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க. அந்த சினிமாவில் எவ்வளவோ பாலியல் தொந்தரவு நடக்குது. அதை என்னைக்காவது நீங்கள் ஒரு தட்டி கேட்டிருக்கிறீங்களா? சின்மயி அது ஒரு பரபரப்பாக போயிட்டு இருந்தது. நிறைய பெண்களை சொல்லலாங்க. சீரியல்லே அதே மாதிரி நிறைய பேட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. ஏன் இப்போ பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கு சீமான், விஜயலட்சுமி, அதுக்கு நீங்கள் ஏதாவது குரல் கொடுத்துருக்குறீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு சினிமாவில் இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடுங்க விஜய் குரு. வாய் புளிச்சுதா மாங்காய் புளிச்சுதான்லாம் பேசாதீங்க. முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுங்க விஜய் சார். என்னைக்காவது குரல் கொடுத்துருக்கீங்களா? சின்மயி அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, அப்படி இப்படின்னு அங்கே போனாங்க, அங்கே போனாங்க, மகளிர் காவல் நிலையத்துக்கு போனாங்க, மனிதர் உரிமை களத்துக்கு போனாங்க. அப்போ நீங்கள் எங்கே போனீங்க விஜய் சார்? ஏன் நீங்களே வந்து பழைய படங்கள் ரசிகன், அந்த நேரங்கள்லாம் எவ்வளவோ கிசு கிசு வந்தது. அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? அதுக்கு ஏதாவது மறுப்பு தெரிவிச்சிங்களா விஜய் சார்? முதல்ல நம்ம இருக்கிற வீடு, நம்மளை இருக்கிற ஆட்களை சுற்றி நீட்டாக இருக்காங்களான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் திமுகவை குத்தம் சொல்லுங்கள். திமுகவில் இன்றைக்கி வந்து பதவியேற்ற 3-4 வருஷத்தில் எவ்வளவோ குறைஞ்சிருக்கு பெண்களுக்கு தொல்லை, பெண்களுக்கு பாலியல் தொல்லை. அதுவும் போக ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க விஜய் சார், இன்றைக்கி காவல்துறையாக இருக்கட்டும், முக்கியமந்திரியாக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், எவ்வளவோ பாதுகாப்புகள், எவ்வளவோ நலத்திட்டங்கள் பெண்களுக்கு வேண்டி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் போக ஒரு வீட்டில் பெண்ணுங்கள் 3-4 பேர் இல்லாத வீடே கிடையாது. அதில் ஆண்கள்னு சொல்லிட்டு எப்படி 2 பேராவது இருப்பாங்க. அவங்க பெண்ணை பாதுகாக்கணும். இதுதான் முடிஞ்ச அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இன்றைக்கி தெருவுக்கு தெருவு கேமரா வச்சுருக்கிறாங்க, லைட்டு, சாலை வசதிகள் எல்லாம் கவர்மெண்ட்டு பண்ணி கொடுக்கு.
இதுவும் போக நம்ம பொண்ணு எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, யார் கூட பழகுறாங்க, காலேஜில் விட்டோமா கூட்டு வந்தோமா, அண்ணனோ அப்பாவோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் 2 அக்கா, அம்மா, மதினி எல்லோரும் இருக்கிறாங்க. பாதுகாப்போடு தான் இருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ காவல்துறை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு போலீஸ் ஒன்று பண்ண முடியுமா? விஜய் புரு திமுக ஆட்சியிலை பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. இப்படி சொல்லதுக்கு வெக்கமாக இல்லை விஜய் சார்? இல்லை நீங்கள் சுயநலவோடு தான் பேசுகிறீங்களா? உங்கள் வீட்டில் பெண்கள் எல்லாம் பாதுகாப்போடு தானே இருக்கிறாங்க. உங்கள் பொண்ணு, உங்கள் மனைவி, உங்கள் அம்மா, அதுக்கு காரணம் யார்? நீங்கள் தானே. உங்கள் பொண்ணு முன்னாடி 4 பேரை விடுறீங்க, BMW car, உங்கள் பையன் முன்னாடி காரை விடுறீங்க. இதே மாதிரி தான் சார் எல்லா வீட்லேயும் பண்ணணும். அதனால் பெண்களுக்கு தொந்தரவு இந்த ஆட்சியில் சுத்தமாக இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே 1 2 இருக்குது. இதுக்கு முந்தின ஆட்சியிலலாம் மாதத்துக்கு 3 4 நடந்துகிட்ருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது. காவல்துறை முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற ஆண்கள் அவங்களும் அப்படி காவலாளியாக அப்படி நிற்கணும். பெண்கள் கூட. பெண்கள் நம் நாட்டின் கண்கள். இது திமுக புரிஞ்சிட்டு அழகாக செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. விஜய் சார், திமுகவை குறை சொல்கிறத நிறுத்துங்க. ஒரு சீட்டு கூட உங்களுக்கு அங்கங்கே ஜெயிக்கிறது கஷ்டம். டெபாசிட் இழந்து போவீங்க மிஸ்டர் விஜய் புரு. இந்த வாய் புளிச்சுதா மாங்காய் புளிச்சுதா இதெல்லாம் இங்கே பேசாதீங்க. ஏதோ முதல்வன் தலைவா படத்தில் ஒரு பிரச்சனை, உடனே நான் சிஎம் ஆகணும். வீட்டுக்கு ரைடு வந்துருச்சான், உடனே நான் சிஎம் ஆகணும். இப்படி ஒரு எண்ணத்தில் தானே நீங்கள் வந்தீங்க. வேறு என்ன பண்ணீங்க? கூட இருக்கிறவங்களையா நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கிறீங்களா? யாருக்கு என்ன நல்லது பண்ணீங்க? இன்றைக்கி அஜித் சாரை பாருங்கள், இந்த கையில் பண்ணிட்டு இந்த கையில் பண்ண தெரியாமல் எவ்வளவோ நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் தான் ரியல் ஹீரோ, ஸ்க்ரீன்லேயும் பர்சனல் லைஃப்லேயும். நீங்கள் விஜய் சார் ஹீரோ தான், புரிஞ்சுக்கிடுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக அகற்றுவோம். விஜய் சார், முதல்ல சினிமாவில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது சார். கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கிறீங்க. சினிமாவில் ஒவ்வொரு பெண்கள்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேளுங்க, என்ன நடக்கு, இது என்ன நடக்கு. கேரளாவில் பார்த்தீங்களா எவ்வளோ பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் படம் கேரளாவில் ரசிகர் நிறைய இருக்கிறாங்களா, அதுக்கு நீங்கள் ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இப்போ சீமான் மேட்ரு, விஜயலட்சுமி மேட்ரு, அதுக்கு ஏதாவது ஒரு குரல் கொடுத்தீங்களா? சினிமா அப்படி கடந்து புலம்பிகிட்டு இருந்தது. ஐயோ ஐயோ, அப்பமெல்லாம் நீ எங்கே போனீங்க விஜய் சார்?
இதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை. உங்கள் வீடு கோடிக்கணக்காக சம்பாதிச்சிருக்கிறீங்க சினிமாவில், இதை கேட்க துப்பு இல்லை. திமுகவை ஒரு குத்தம் சொல்கிறாங்களாம். ஜே சார், ஜே புரு, புரிஞ்சுக்கிடுங்க. ஏதோ அந்த பேசணுங்கிறதுக்காண்டிலாம் பேசாதீங்க, அறிவு பூர்வமாக பேசுங்க விஜய் புரு. இல்லைன்னா 26 நீங்கள் ஜெயிக்க முடியாது, ஒரு சீட்டு கூட வர முடியாது. இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் 50 ஓட்டு கூட விழாது. ஏன்னா அவ்வளவு நல்ல காரியங்கள்ங்க பெண்களுக்கு. இன்னைக்கு ப்ளூ பஸ்ஸு, ப்ளூ ஆட்டோ, எவ்வளவு rose colour auto, rose colour bus, பெண்களுக்கு ஃப்ரீ, எவ்வளோ இலவசங்கள், எவ்வளோ வீடு, எவ்வளோ பேரை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரியுதா விஜய் புரு? வாய் புளிச்சுதான் மாங்காய் புளிச்சுதான்னு பேசாதீங்க, அறிவு பூர்வமாக பேசுங்க. ஏதோ சினிமாவில் டைலாக் யாரோ எழுதி கொடுப்பாங்க, வந்துட்டு வீன்ட்டு போகிறது, அந்த மாதிரிலாம் கிடையாது அரசியல். முதல்ல ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்து அரசியல் எப்படி பேசணும், எப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் கற்றுக்கிடுங்க. சும்மா எல்லா கட்சியிலையும் விரட்டி விட்டு ஆளுகளை ஃபுல்லாக உங்கள் கூட வச்சுக்கிட்டா நீங்கள் எப்படி அறிவுபூர்வமாக பேசுவீங்க? முட்டாள்தனமாக தான் பேசுவீங்க. விஜய் சார், விஜய் புரு, புரிஞ்சுக்கிடுங்க. 2026 நிற்காதீங்க. ஒரு சீட்டு நீங்கள் ஜெயிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும், கஷ்டம். தமிழ்நாடு மக்கள்லாம் அவ்வளோ ஒன்றும் ஏமாற்ற முடியாது சார். அப்படியே பரபரப்பு பரபரப்பு, இந்த கூட்டம் கூடுதெல்லாம் ஓட்டா மாறாது. இன்றைக்கி comedy artist Yogi Babu sir வந்தால் கூட இதோட கூட்டம் அதிகம் கூடும். உடனே அவர் அரசியலுக்கு வந்துடுவாரா? கூட்டம் கூடுறது எல்லாம் ஓட்டம் ஆகாது மிஸ்டர் விஜய் புரு. இன்னொரு 5 வருஷம், 2032 5 வருஷம் நல்லது பண்ணுங்க. சினிமாவில் பாலியல் தொந்தரவு இதெல்லாம் உள்ளே பூந்து என்ன ஏதுன்னு பாருங்கள். நடிகர் சங்கத்துக்கு போங்க, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க சினிமா துறையில். அதில் தானே சம்பாதிச்சாங்க கோடி கோடியாக. அவங்கள கூப்பிட்டு மாதத்துக்கு ஒரு 10 10 பேர் நல்லது பண்ணுங்க. அதுக்கு அப்புறம் மக்களுக்கு நல்லது பண்ண வாங்க. அதை விட்டுட்டு எடுத்த உடனே நான் சிஎம் ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணும். முதலமைச்சர் சிஎம் பதவி அவ்வளோ கேவலமாக இருக்குது. எவ்வளோ உழைக்கணும். தளபதி மு க ஸ்டாலின் அவர் எவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருக்காரு, அவங்க அப்பா கலைஞர் ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ, அதில் 1% நீங்கள் எதாவது பண்ணியிருப்பீங்களா விஜய் சார்? நான் போனால் ஒரு பரபரப்பாக ஒரு பேட்டி கொடுக்கறது வைக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு. விஜய் புரு, அடக்கி வாசிங்க. நன்றி, வணக்கம். அடுத்தால ஒரு நல்ல செய்தியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Fire TV நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமையா சரோஜா ராஜ்.